ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. தீபாவளிக்கு மட்டும்தான் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்டாலும் திகட்ட ஆரம்பிக்கும். ஆனால் இவங்களை பற்றி என்ன அப்டேட் கொடுத்தாலும், எவ்வளோ தடவை கொடுத்தாலும், சில விஷயங்கள் டூ இயர்ஸ் டூ இயர்ஸ்னு ரிப்பீட்டாக சொன்னாலும் ஸ்பெஷல் தான். ஆமாம், எபிசோட் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூன்று, பத்தொம்போதாவது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடந்தது தான் நம்மளுடைய விஜய்க்கும் காவேரிக்கும் சீரியலில் எபிசோட் படி நடந்த கல்யாணம். ஓகேவா? டேட் ஒரு டேட் சொல்லியிருக்கலாம் மேபி. இந்த மேரேஜ் நிச்சயமாக வந்து டூ இயர்ஸ் எக்கச்சக்கமான செலிப்ரேஷன். அதில் இனிஷியல் அவங்களுடைய டாம் அண்ட் ஜெரி ஃபைட்லாம் செம்மையாக இருக்கும். இப்போயும் அப்பப்போ எட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஃபஸ்ட்டு விஜய் ஒரு கட்டுப்பாட்டு எல்லையில் வச்சுருப்பார். அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துட்ருப்பாரு. அந்த எபிசோட்லாம் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலாக தெரியுங்க. எப்பாச்சும் டைம் கிடைக்கும்போது மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஓல்டு எபிசோட்ஸ்லாம் போய் பாருங்கள். அவங்க மேரேஜ் நடந்த டைம்ல எல்லாம் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக. அந்த மாதிரி காவேரியோட மைண்ட் வைஸ் எக்கச்சக்கமாக செமையாக இருக்கும். அவங்களுமே two years of Vijay, two years Kaveri serial two year, அது மாதிரி இந்த விஷயமும் அவங்களுக்கு கல்யாணம் நடந்த டூ இயர்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. டீம் விக்கா பேஜாக இருக்கட்டும், நிறைய ஃபேன் பேஜஸாக இருக்கட்டும், ஆடியன்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே இந்த கல்யாண ரிலேட்டடான அப்டேட்ஸும் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. கல்யாணம் காதல் அப்படின்ட்டு ஒரு காமன் டீப் ரிலீஸ் பண்ணி எல்லாருமே அழகாக எடிட் பண்ணி செமையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஸ்பெஷல் விஷயம் நம்மளுடைய எடிட் நமக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தான். ஸோ ஓகே, நிச்சயமாக வந்து ரெண்டு வருஷமாக இல்லை, காலத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்ருக்காங்க. இவங்களை நினைக்கும் போதெல்லாம் ஒரு சந்தோஷம் வரும். என்னுடைய பொறுத்தவரையிலும் நிறையா சீரியல்ஸ் இது மாதிரி என்னோட மனசுலேயும் ஒரு நீங்கா இடம் பெற்றிருக்கு. அந்த ஒரு விஷயம் வரிசையில் விக்காவும் அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஸ்பெஷல். ஏன்னா விக்கா அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் வைப்போட. சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ ரெண்டு வருஷம் ஆகுது நம்மளுடைய விஜய்க்கும் காவேரிக்கும் சீரியல் எபிசோட் படி திருமணமாக்கி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.